ஹாய், இன்னைக்கு காலையில் எழுந்துக்கும் போதே பார்த்தீங்கன்னா பெரிய மூடு அப்செட்டுங்க. என்னன்னா குழாவை திறந்தா தண்ணி வரல. டேங்குக்கு மோட்டர் போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், டேங்குக்கு தண்ணியே ஏறல. என்னடா இது நம்மளை சுற்றி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் கண்டுபிடிச்சது மோட்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு. அடடா, இது சூப்பரான வேலையாச்சே. இந்த ஒரு ரீசன் போதாதான் நம்மளை சுற்றி சுழல்ற பூமியை நித்த வைக்க. ஆமாங்க, என்னங்க பண்றது, தண்ணி இல்லைன்னா என்ன நடக்கும்? எதுவுமே நடக்காது. அதனால மோட்டர் ரெடி பண்றது தான் முதல் வேலையா இருந்தது. நம்ம வீட்டில் ஓரளவுக்கு வேலை தெரிஞ்சவர் இருந்ததால தப்பிச்சோம். இல்லைன்னா பிளம்பரை கூப்பிட்டதுக்கு எனக்கு இங்க இருக்கு அங்க இருக்கு இப்போ வர அப்போ வரேன்னு சொல்றதுக்குள்ள நம்ம கதி அதோ கதி தான். நமக்கு மோட்டர் ரெடி பண்றதுக்கு சில பொருட்கள் வீட்டில் இருந்தாலும் பல பொருட்கள் தேவைப்பட்டது. அதனால வந்து கடை திறக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். கடை திறந்த பிறகு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு அழகா வந்து நாங்கள் ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இந்த தண்ணி இல்லைன்னா பாருங்களேன் எவ்வளோ கஷ்டமாகுதுன்னு. இதுவே நமக்கு தண்ணி இருக்கும்போது அதை வேஸ்ட் பண்றோம். ஆனா வந்து தண்ணி இல்லாத போது தான், கிடைக்காத போது தான் அதோட அருமையே நமக்கு தெரியுது. எங்களுக்கு இன்னும் கஷ்டங்க. ஏன்னா எங்களுக்கு தோட்டம் துறவுலாம் இருக்கா, தண்ணி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு நாளைக்கு விடலைனா கூட செடிங்கெல்லாம் வந்து ஸ்பாயில் ஆயிடும். அதுக்காகவே பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மோட்டர் போட்ட பிறகு தண்ணி வந்த பிறகு தாங்க உயிரே வந்தது எங்களுக்கு. இந்த மாதிரி உங்க வீட்டில் நடந்திருக்கா? நீங்க எப்படி மேனேஜ் பண்ணீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. பாய்.